கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கொண்டிருக்கின்றேன். இங்கே வர மக்கள் அப்படியே தண்ணி பாட்டில் இதெல்லாம் போட்டுடுறாங்க. இந்த மாதிரி இயற்கை வளங்கள் இருக்கிற இடத்துல இப்படி பிளாஸ்டிக் போடாமல் இருக்கிறது நல்லது. படிக்கட்டுகள் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக தான் இருக்குது. அதனால தான் கவுண்ட் அதிகமாக வரும் போல். கிட்டத்தட்ட திருஈங்கோ மலை உயரத்துக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். திருச்சிராப்பள்ளி முசிறியில் இருக்கிற திருஈங்கோய் மலை, அதுக்கு ஈக்குவல் ஹைட்டுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படியே தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு சொல்லிக்கிட்டு தட்டி கொடுத்துக்கிட்டே போக வேண்டியதுதான். எத்தனை படிக்கட்டு வந்திருப்பேன்னே தெரியல. கொஞ்சம் அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி தான் படிக்கட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இது ஒரு செங்குத்தான மலைன்னு சொல்லும்பொழுது நேராக படிக்கட்டு போட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி வளைஞ்சி வளைஞ்சி ஒரு சாலை டைப்பில் கொண்டு வந்திருக்காங்க. பார்ப்போம். ராசிபுரம் ரோட்டரி சங்கம் அழகாக போர்டு போட்டிருக்காங்க. பிளாஸ்டிக் பாட்டில் மற்றும் குப்பைகளை அடிவாரத்தில் உள்ள குப்பை தொட்டியில் போட்டு இயற்கை பாதுகாப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம மக்கள் இங்கேயே தான் பிளாஸ்டிக் பாட்டில் அதெல்லாம் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. அங்கே தூரம் தெரிகிற ஒரு குட்டி மவுண்ட் அளவுக்கு ஏறியாச்சு. அந்த உயரத்தை விட கொஞ்சம் மேலே இருக்கும். நல்ல உயரத்துக்கு தான் வந்திருக்கோம் போல். நான் கீழே ஆஞ்சநேயர் கோயில் அந்த அடிவாரத்தில் இருக்க கோயிலேருந்து ஏற ஆரம்பிக்கும் போது மணி காலையில் 8:51. மேலே போகும்போது எவ்வளோ டைம் ஆகுதுன்னு பார்ப்போம். நடுவில் நடுவில் நின்று இது மாதிரி வீடியோ கவரேஜ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இது இன்றைக்கி. அங்கே சாலை இருக்கிறதுனால நிறைய பேர் வாகனங்களில் அந்த சாலை வழியாகவே மலை மேலே போயிட்டு மேலே கொஞ்சம் படிக்கட்டு மட்டும் ஏறிக்கலான்னு போகிறாங்க போல். நான் கீழே ஏறினதுலேருந்து இது வரைக்கும் யாரையும் பார்க்கல. ஒரு ஒரு யங்ஸ்டர் மட்டும்தான் இறங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இறங்குறப்போ இன்னும் யாரும் காணோம். எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு சாலை வழியாகவே போயிடலான்னு வாகனத்தில் போயிட்டுறாங்க போல். இந்த இடத்த இங்கே வண்டுகளோட ரீங்காரம் சூப்பராக கேட்குது. இந்த இடம் கொஞ்சம் அடர்ந்து நல்லா இருக்குது. இப்போ தான் கீழே கொஞ்சம் பேர் இறங்குனாங்க. காலையில் 5 மணிக்கே வந்துட சொல்கிறாங்க. 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார இறங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிறதுனால பரவாயில்ல, இல்லைன்னா ஏறுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க.